வணக்கங்க. எல்லாரும் இன்னைக்கு எங்கெங்க கூட்டம் கூட்டமா போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, dindigul பக்கத்துல இருக்கிற கணக்கன்பட்டின்ற ஒரு ஊர்ல ஒரு சித்தர் கோயிலுங்க. ரீசெண்ட் டேஸாக தான் இந்த சித்தர் கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. என்னடா இருக்குன்னு நம்மளும் போய் பார்க்கலான்னு ஃபேமிலியோட இன்னைக்கு கிளம்பிட்டோங்க. இன்னைக்கு பௌர்ணமின்னு பேரை சொன்னாங்க, நல்ல பூஜை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால எல்லாரும் கிளம்பிட்டோங்க. மக்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்க. என்னென்ன மக்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துருச்சு போல. அதனால எல்லாரும் வரிசையாக அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான் எல்லாமே அவ்வளோ அன்னதானத்துக்கு கொடுக்குறாங்கங்க. இங்கே நிறைய கோயில் சுற்றி அவர் சொன்ன வாசகம் முழுக்க எழுதி போட்டிருக்காங்க. அவர் என்ன சொன்னாலும் நடக்குன்றது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. அதனால அவ்வளோ கூட்ட கூட்டமாக வெளியூர்லேருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் பஸ்ஸு, கார் எடுத்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதனால தான் நம்மளும் அங்கே என்ன இருக்குன்னு போய் பார்த்துடலான்ட்டு ஒரு நம்பிக்கையோடு இன்னைக்கு அந்த கோயிலுக்கு வந்திருக்கோங்க. நல்லா ஒரு பூஜை பண்ணிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்கங்க, சமைச்சிட்டே இருக்காங்க. நீங்களும் வந்து ஒரு நாள் வந்து பாருங்க, நல்லதே நடக்கும்.